காலில் விழுந்து அந்த கூலியை வாங்குற கலாச்சாரம் இன்னமும் இருக்குது, எல்லா கிராமங்களிலும் இருக்குது இது.
ஆண்ட கட்சி, ஆளக்கூடிய கட்சி, திமுக அதிமுக எந்த கட்சி இருந்தாலும் எந்த குறிப்பிட்ட தொகுதியிலையும் வந்து சாதி வேட்பாளர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் எந்த சாதி மக்கள் பெரும்பான்மையாக இருக்காங்களோ அந்த சாதி மக்களை ரெப்ரசென்ட் பண்ணுற மாதிரி தான் ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க.
எந்த தெரு வழியாக நடந்து போகணும், எந்த கடையில் தேநீர் குடிக்கணும், அந்த தேநீர் குடிக்கிற குவளை வந்து என்னவாக இருக்கணும், நம்ம எங்கே உட்காரணும், எங்கே உட்காரக்கூடாது அப்படின்னு இருக்கிற சாதியத்தினுடைய இறுக்கமான சூழல் தானே.
சாதி இல்லைன்னு சொல்லி, சாதி இல்லைன்னு சொல்லி புரட்சி வசனம் பேசுனவங்க எங்க போறாங்கன்னு தெரியல. உள்ள வந்து சாதி வெறி இருக்கும், ஆனா சாதி இல்லைன்னு சொல்லி வருவேன், நடிப்பான். ஆனா சாதி இருக்குன்ற கூட நம்பிடலாம். ஆனா சாதி இல்லைன்னு சொல்றவனை மட்டும் நம்பவே கூடாதுங்க.
தமிழ்நாட்டில் சாதி பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக சாதி பார்க்குறாங்க, அது இல்லைன்னு சொல்லி மறுக்க முடியாது. அதுக்கு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள் என்னென்னா வந்து இன்றைக்கும் கூட ஆண்ட கட்சி, ஆளக்கூடிய கட்சி, திமுக அதிமுக எந்த கட்சி இருந்தாலும் எந்த குறிப்பிட்ட தொகுதியிலையும் வந்து சாதி வேட்பாளர்கள் குறிப்பாக அந்த சமூகத்தை ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் எந்த சாதி மக்கள் பெரும்பான்மையாக இருக்காங்களோ அந்த சாதி மக்களை ரெப்ரசென்ட் பண்ணுற மாதிரி தான் ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க. அப்படி தான் வந்து காலங்காலமாக திமுகவும் அதிமுகவும் திராவிட கட்சி, பெரியார் அரசியல் பேசுகிற கட்சியாக இருந்தாலும் அவங்களோட அரசியலுங்கிறது அதுதான் இருக்குது. ஐடியாலஜி பாலிடிக்ஸ் வேறு, யதார்த்த பாலிடிக்ஸ் வேறு. யதார்த்த பாலிடிக்ஸ் வந்து இன்னும் இந்த சமுதாயத்தில் சாதி வந்து இறுக்கமாக இருக்குது அப்படிங்கிறதான் உறுதிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் வந்து நாம் வந்து இன்றைக்கு தமிழக அரசியலை பார்த்துட்டு இருக்கோம். ரீசெண்டாக சாதியோட பிரச்சனைகள் எந்த அளவுக்கு வடிவமைச்சு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து வேங்கைவயல் பிரச்சனை நம்ம பார்த்துருப்போம். அது ஒரு ரீசெண்டான ஒரு பிரச்சனை, திமுக ஆட்சியில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே அதாவது ஒரு திராவிட மாடல் பெரியார் மண் பேசுகிற இந்த ஆட்சியில் இந்த காலகட்டத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்குறோம். கிராமப்புறங்களில் ஊராட்சி மன்றங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வெற்றி பெற்று வரக்கூடிய ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அவரோட நாற்காலியில் அவர் போய் உட்கார முடியாத ஒரு சூழல் இருக்குது, அவரால் கொடியேற்ற முடியாத ஒரு சூழல் இருக்குது. பிறகு வந்து அவர் வந்து சரிசமமாக மதிக்கப்படுறதில்ல, அவரோட பணியை அவரால் செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரியான சில சூழல் இருக்குது. அப்போ இன்னும் கிராமப்புறங்கள் இன்னும் சாதி கட்டமைப்பில் வலுவாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நகர்ப்புறத்தில் இருந்துட்டு சென்னை போன்ற ஒரு மெட்ரோ சிட்டியில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஏசி அறையில் உட்காந்துக்கிட்டு அம்பேத்கர் பற்றின ஒரு டிஸ்கஷனையோ அல்லது பெரியார் பற்றின டிஸ்கஷனையோ ஆக சிறந்த பேச்சாளர்கள்லாம் வச்சா பேசிடலாம். அதனால் வந்து எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்றைக்கும் தமிழ்நாடு கிராமப்புறங்களில் சாதி கட்டமைப்பு ரொம்ப வலுவாகவே இருக்குது. சாதியை அதாவது ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு பொண்ணு கொடுக்க இடைநிலை சமூகத்தை சார்ந்த நபரோ அல்லது உயர் சாதி சமூகம் யாரும் முன் வரது கிடையாது. அதே மாதிரி இது இந்த சாதி அந்த சாதியும் கலக்கிறது கிடையாது. அகமண முறை ரொம்ப வலுவாகவே இருக்குது. இதனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து சாதிக்கு அப்பாற்பட்ட மண், இது வந்து ஒரு விசித்திரமான மண் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஒட்டுமொத்தமான பிரச்சனை இங்கே எல்லாமே இருக்குது. வட இந்தியா கம்பேர் பண்ணும் தமிழ்நாடு சில விஷயங்களை பரவாயில்ல, இந்த சாதி விஷயம் சில விஷயங்களை பரவாயில்ல. பட் இதெல்லாம் வச்சுக்கிட்டு மொத்தமாக இங்கே சாதி இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர முடியாது.
அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேறு, இன்றைக்கி இருக்க காலகட்டங்கள் வேறு. யாரும் பார்க்குறதில்ல. சென்னையை பொறுத்தளவில் பார்க்குறது கிடையாது. ஒரு சில இடங்களில் தென் மாவட்டங்களில் பார்க்க வாய்ப்பு உண்டு மற்றபடி. ஆனால் பாதிப்புகள் கம்மி.
பாதிப்புகள் கம்மி. ஆனால் மனசளவில் யாரும் வச்சுருந்தாங்கன்னா அதுவும் சொல்ல முடியாதுல்ல அவங்களுக்கு. மனசுக்குள்ளே பெரியாரிகளை பற்றி பேசிட்டு மனசுக்குள்ளே உள்ளவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. மனசுக்குள்ளே இருக்காங்க. அது வந்து அது அவங்கள சார்ந்தது. ஆனால் 70% இல்லை. எங்கள் ஊரில் சுத்தமாக கிடையாது. எங்கள் ஊரில் சுத்தமாக, எங்கள் காரைக்குடி பக்கம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் ஒரு திருவிழா நடத்தினாலும் என்ன நடத்தினாலும் படிப்படியாக நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். பள்ளையம் எல்லாருக்கும் ஒதுக்கி தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கேஸ்ட்டுங்கிறது ஜாதிய அடக்குமுறையே இன்னும் இருக்குது தமிழகத்தில். நான் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வரேன். இப்போ எல்லா கிராமங்களையும் கண்டிப்பாக ஜாதி இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு அது பெருசாக தெரியாது. ஒரு கிராமப்புறத்தில் ஒரு இறப்பு நடக்குதுன்னா அதை சார்ந்து ஒரு கட்டமைப்பு இருக்கும். ஒரு வெட்டியானா அந்த வேலை தான் செய்யணும் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு இருக்கும். இன்றைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு ரேண்டமாக போய் பாருங்கள், ஒரு கிராமத்தில் ஒரு இறப்பு நடந்ததுன்னா அங்கே வந்து அந்த வேலையெல்லாம் முடிப்பாங்களே, முடிச்சுட்டு இறுதி சடங்கு பண்ணுவாங்களே, முடித்த பிறகு அந்த அதுக்கான ஒரு கூலியாக தருவாங்க. அப்போ வந்து ஒரு அந்த ஜாதி கீழ்மட்டத்தில் இருக்க ஜாதிங்களாம் காலில் விழுந்து கும்பிட்ற வழக்கம் எல்லா கிராமங்களையும் இப்பையும் இன்றைக்கும் இருக்குது. நான் வந்து இப்போ ஒரு 5 நாளுக்கு முன்னாடி தான் ஒரு இறப்புக்கு போயிட்டு வந்தேன். நானே சொல்கிறேன், எல்லா கிராமங்களையும் ஜாதி இந்த கட்டமைப்பு இருக்குது. அதாவது காலில் விழுந்து கும்பிட்ற கலாச்சாரமுமே இன்னும் இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஓப்பனாகவே சொல்கிறேன், இதை போய் நீங்கள் நீங்களே போய் நேரடியாக பார்த்தாலே தெரியும். காலில் விழுந்து அந்த கூலியை வாங்குற கலாச்சாரம் இன்னமும் இருக்குது, எல்லா கிராமங்களிலும் இருக்குது. இது கிராமங்களில் நான் அது வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். அதனால் ஜாதி வந்து அழிக்கிறது வந்து கிராமப்புறத்துலேருந்து தான் அழிக்க முடியும். நகரத்தில் அழிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் கிராமப்புறங்களில் காலில் விழுந்து கீழே விழுந்து கும்பிட்டா தான் அந்த கூலி தருவேன்னு ஒரு கலாச்சாரமும் இன்னும் இருக்குது. அந்த இறப்பு சார்ந்து வேலை செய்கிறவங்களுக்கு, இந்த வெட்டியாக வேலை செய்கிறவங்க, சிறைக்கிறவங்க, அந்த வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு இறப்பு நடக்குதுன்னா அங்கே வந்து அந்த 5-6 ஜாதி சேர்ந்து தான் அந்த வேலையை செய்வாங்க. மோளம் அடிக்கிறவங்க அது மாதிரி. அதில் வந்து அந்த அந்த இறுதியாக அந்த வந்து கூலி தர்றது, அந்த சம்பளம் அன்னைக்கான சம்பளம் தரும்போது அவங்க காலில் விழுந்து ஒரு முன்னாடி ஒரு அந்த இறப்பை சார்ந்த குடும்பம் உட்காந்துருந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து தான் ஒரு கூலி வாங்குற நிலைமையில தான் இன்னும் இருக்காங்க. இது எல்லா கிராமங்களிலும் இருக்குன்னு நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
70 வருடங்கள் ஆகுது திராவிட ஸ்டாக்கிஸ்ட் மாடல் ஆட்சி. திராவிடம் தான் அண்ணா திராவிடம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சாதி இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் சாதி இருக்குது. பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்னாலும் சாதி இருக்குது. பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்னாலும் சாதி சான்றிதழ் கட்டாயம் தேவைப்படுது. அப்போ சாதி இருக்குது, சரிங்களா? ஆனால் இந்த தமிழ்நாட்டில் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் இருக்கணும். ஆனால் ஏற்றத்தாழ்வும் கிடையாது. சாதி பார்த்து சீட்டு கொடுக்குறாங்க, சாதி பார்த்தே சீட்டு கொடுக்குறாங்க.
அப்படித்தான் அரசியலும் போகுது. சாதி இல்லைன்னு சொல்லி, சாதி இல்லைன்னு சொல்லி புரட்சி வசனம் பேசுனவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரியல. இப்போ சாதி இல்லைன்னு சொல்லி எத்தனையோ புரட்சி, இப்போ 48 புங்கு எத்தனையோ புத்தகம் எழுதுறாங்க. இவங்க சரியாக மக்கள்கிட்ட போய் பணி செய்கிறாங்களான்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. புத்தகம் எழுதுறாங்க, அந்த எழுதுனதோட விட்டுறாங்க. மக்கள்கிட்ட போய் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் உருவாகுன்றத அந்த விதையை விதைக்க மாட்டுறாங்க. யார் நூல் எழுதுறவன் முதல் கொண்டு இவங்க எதுக்கு எழுதுறாங்கன்னே தெரியல. புத்தகம் எதுக்கு எழுதுறாங்க, நூல் எழுதுறாங்கன்னே தெரியல. ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் உருவாக வேண்டும். ஆனால் சாதி இல்லைன்னு சொல்லுவான். ஆனால் சாதி உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகிறான். உள்ளே வந்து சாதி வெறி இருக்கும், ஆனால் சாதி இல்லைன்னு சொல்லி வருவான், நடிப்பான். இது நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் சாதி இருக்குன்ற கூட நம்பிடலாம். ஆனால் சாதி இல்லைன்னு சொல்கிறவனை மட்டும் நம்பவே கூடாதுங்க. இது உண்மை நிலவரங்க. ஆனால் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் உருவாகணும். அதுக்கு எவனும் எது ஒரு நூல் எழுத ஏற்றளவுல இருக்கான ஒழிஞ்சு களப்பணி எவனும் செய்கிறதே இல்லது. நமக்கு கேவலமாக தெரியலையா? நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. கேவலமா கேவலம் தானே. புத்தகம் எழுதி படித்து என்ன பிரயோஜனம்? களத்தில் என்ன செய்கிறீங்க நீங்கள்? களத்தில் ஒன்றுமே செய்கிறதில்ல. அது வந்து அரசியலாக எல்லாமே அரசியலாக பார்க்குறாங்க. அதனால் அரசியலாக பார்க்குறதுனால நீங்கள் எதை எடுத்தாலும் தோல்வி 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 தான். அதாவது பிரிவினை, அதாவது ஒரு நாலு மாடை நாலு மாடை பிரித்து பிரித்து சிங்கி அடித்து சாப்பிடுதா? ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக உருவாகணும்னு சொல்லி ஒரு இயக்கம் வருதுச்சுன்னா அந்த இயக்கத்தை வந்து 4, 5 6 உடைக்கிறது. அப்படி உடைச்சது தான் அன்றைய காலத்தில் காங்கிரஸ்ன்னு ஒன்று தான் இருந்துச்சு. இந்த காங்கிரஸ் ஒரு கட்சி இருந்ததில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள் முளைச்சிருக்குன்னு பாருங்க. எத்தனை கட்சி முளைச்சிருக்குது. அதுதான் இந்திய விடுதலை போராட்ட சுதந்திரத்தை வந்து அதை மக்க செய்த பெருமை காங்கிரஸுக்கு எதிராக, காங்கிரஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி எத்தனை இயக்கங்கள் ஆரம்பிச்சதோ அத்தனை இயக்கங்களும் இதுக்கு காரணம் என்பதை பதிவு செய்கிறேன்.
இல்லை, அது நீங்கள் ஒரு மனுஷன் வந்து காலையில் எந்திரிச்சு எந்த தெரு வழியாக நடந்து போகணும், எந்த கடையில் தேநீர் குடிக்கணும், அந்த தேநீர் குடிக்கிற கூளை வந்து என்னவாக இருக்கணும், நம்ம எங்கே உட்காரணும், எங்கே உட்காரக்கூடாது, தன்னுடைய இறப்பை கூட வந்து எங்கே வந்து அந்த பணத்தை வந்து அடக்கம் பண்ணணும், எங்கே அடக்கம் பண்ணக்கூடாது, கடவுளை தொழுவது கூட வந்து எது வரைக்கும் தான் போகணும், எங்கே போகக்கூடாது அப்படின்ட்டு இருக்கிற சாதியத்தினுடைய இறுக்கமான சூழல் தானே உங்களுக்கு வந்து. அதுதானே வந்து இந்த தமிழ் சமூகம் வந்து இது வரைக்கும் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகராமல் இருப்பதற்கு அடிப்படையே அதுதான். அதனால் சாதி இல்லைன்னு சொல்லி சாதி இல்லை, சாதி பார்க்கறது இல்லை, நாங்களாம் அப்படி இல்லைன்னு சொல்லி பேசலாம வழி நடைமுறையில் என்னவா இருக்காங்க அப்படிங்கிறதான். நடைமுறையில் அப்படி யாரும் கிடையாது. ஆனால் அது வந்து குறிப்பிட்ட அளவு வந்து நீங்கள் வந்து ஒரு நூற்றாண்டு காலமாக தந்தை பெரியாருடைய போராட்டங்கள் வந்து அதை வந்து உடைச்சிருக்குது, ஒரு நெகிழ்வுத்தன்மையை உருவாக்கி இருக்குது. உருவாக்கி இருந்தாலும் கூட இன்றைக்கி வந்து உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் இந்த மாதிரி கொள்கை கோட்பாடுகள் பின்னால் அதை ஆதரிக்கிற நபர்கள் வந்து ஏறக்குறைய வந்து இந்த மாதிரியான பிளவுகளை உருவாக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறாங்க. நம்ம சமூகம் ஏற்கனவே நீங்கள் தெருவாரியா, சாதி வாரியா, நிலவாரியா, ஊர் வாரியா, பண்டிகை இப்படி எல்லாமே பிரிந்து தான் கிடைக்கிது. அப்படி பிரிந்து கிடக்கிறத வந்து இன்னும் வந்து ஆண் தனி பெண் தனி, ஒவ்வொரு குழுக்களுடைய பிரச்சனைகளும் தனி அப்படின்னு சொல்லி பிரிக்கிற ஒரு சூழலில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அதை எப்படி எதிர்கொள்வதுனா, நீங்கள் வந்து அதை புரிந்து கொண்ட நபர்கள் இருக்காங்க இல்லையா, சாதி இருக்குன்னு புரிந்து கொண்ட நபர்கள் இருக்காங்க, அவங்க வந்து முதல்ல வந்து பொது வெளியில் வந்து அறிவிக்கணும். அது அறிவிக்கிறது இல்லாமல் நம்முடைய பழக்க வழக்க பண்பாடுகளில் வந்து அதை வந்து கொண்டு வரணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பிப்ரவரி 14னா அப்படி வந்து காதலர் தினம் கொண்டாடுறீங்க இல்லையா, அந்த தினத்தன்னைக்கு நீங்கள் முற்போக்காளர்கள் என்று பேசக்கூடியவங்க, சாதி மறுப்பை பேசக்கூடியவர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு தன்னுடைய வாரிசுகளை வந்து நாங்கள் வந்து மறுத்து திருமணம் பண்ணுவேன், என் பொண்ணு திருமணம் பண்ணல ஆட்சேபனை இல்லை, என் பையன் வந்து மறுக்கிறல ஆட்சேபனை இல்லை, நீங்கள் அறிவிங்க முதல்ல. அதுதான் மிகப்பெரிய வந்து வாழ்த்து அமையும். அப்படி தான் நம்ம வந்து எதிர்கொள்ளணும்.